Welcome to நம்ம ஊர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரேஷன் கடையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை மட்டும் இல்லாமல் கூட்டுறவுத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபை பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க்கு, அசிஸ்டன்ட், ரெக்கார்ட் கிளர்க்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, டிடபிள்யூ கேண்டிடேட்ஸுக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாதுன்னு, அண்ட் then இந்த ஜாபுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் போஸ்டிங் ஏற்ற மாதிரி சேலரி வேரி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் பதினெட்டுலேருந்து அறுபது வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு, இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினைந்து வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க thirty eight district peoples male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் சைட்டும் பார்க்கலாம். இதுதான் அஃபிஷியல் அப்ளை சைட். இது இந்த மாதம் பதினைந்து வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் கீழே அப்ளை நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இதோட அஃபிஷியல் சைட் லிங்க்கும் நோட்டிஃபிகேஷனும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷனை பார்க்குறதுக்கு வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். அதை பார்த்து நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் பழைய டேட் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இதில் கூட்டுறவுத்துறையில் நிறைய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் போஸ்டிங் வைஸ் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, அண்ட் then அதுக்கான சேலரி எவ்வளோன்னு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் then உங்களுக்கு கேஸ்ட் வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட age limit B C, M B C, S C, எஸ்டின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அறுபது வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு, ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா முப்பது வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும்னு, அண்ட் then அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு பயிற்சியும் நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, டிடபிள்யூ கேட்டகரியில் தவிர்த்து மற்ற கேட்டகரியில் இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக படிச்சுட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.